புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே இன்றைக்கு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியான செய்தி. பெரியவருடைய யாத்திரையில் நடந்த ஒரு சம்பவம். அவர் ஒரு ஊரில் தங்கியிருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பெரியவரை தரிசனம் செய்வதற்கு வருகிறார்கள். அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் நெய்வேலியை இருப்பிடமாக கொண்டவர்கள். 30-35 ஆண்டுகளுக்கு பிறகு அவர்கள் பெரியவரை தரிசனம் செய்வதற்காக வருகிறார்கள். 30-35 ஆண்டுகளுக்கு முன்பு நெய்வேலியிலே அவர்கள் இருந்த பொழுது பெரியவர் நெய்வேலி விஜயம் செய்திருந்தார். அப்பொழுது அவர்களுடைய வீட்டிலே அவர் தங்கியிருந்தார். அவர்களுடைய வீட்டிற்கு வந்திருக்கிறார். இந்த முன்னோர்களுடைய, இந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுடைய முன்னோர்கள் ரொம்ப வைதீகமானவர்கள், வேதம் படித்தவர்கள். அன்றாடம் பூஜை புனஸ்காரம் இவைகளிலெல்லாம் தீவிர நாட்டமும் மிகுந்த பக்தி உணர்வும் கொண்டவர்கள். அதனால பெரியவர் அவர்களுடைய வீட்டிற்கு போய் அவர்களுடைய முன்னோர்கள் பேரெல்லாம் பெரியவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது. ஆனால் 30 வருடம் 35 வருடம் ஆகிவிட்டது. இப்பொழுது அந்த நிலையில் அந்த குடும்பத்தைச் சேர்ந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் பெரியவரை தரிசனம் பண்ணும் பொழுது இவர்களுக்குள்ள என்ன எண்ணம் தெரியுமா? பெரியவருக்கு நம்ம எல்லாம் ஞாபகம் இருக்குமோ இருக்காதோ, அதுதான் இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணம். ஆனால் என்ன ஆச்சரியம்னு சொன்னா, பெரியவர் தீர்த்தம் தரும் பொழுது பார்த்து விட்டு மிகச்சரியாக அவருடைய பெயரை சொல்லி, நீ இன்னாருடைய பெயரன் தானே என்று கேட்கிறார். அவர் அப்படியே ஆச்சரியப்பட்டு போறார். உடனே சொல்றார், உங்களை நாங்க பார்த்து 30-35 வருஷம் இருக்கோம், எங்களையெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குமோ இருக்காதோ என்கின்ற ஒரு தயக்கத்தோடு தான் நான் இப்பொழுது வந்தேன். ஆனால் உங்களுக்கு எங்களை ஞாபகத்தில் இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்கிறார். இப்பொழுது பெரியவர் சொல்றார், அடுத்து பெரியவர் சொல்றார், உன்னை மட்டும் அல்ல, உன்னுடைய வீடு நெய்வேலியிலே உங்கள் வீடு இருக்கிறதே, அதுவும் எனக்கு நன்றாக ஞாபகத்தில் இருக்கிறது. வாசலில் ஒரு பன்னீர் மரம் இருக்கும் இல்லையா என்று கேட்கிறார். ஆமாம் ஆமாம், இப்பொழுது அது இருக்கிறதா என்று கேட்கும் பொழுது, இல்லை, சில காலத்திற்கு முன்பு வீட்டை இடித்து கட்டும் பொழுது அந்த மரத்தை வெட்டும்படியாகிவிட்டது என்று சொல்லுகிறார். வீட்டிற்குள் கூட ஒரு முற்றம் இருக்குமே என்று அடுத்து கேட்கிறார். ஆமாம், இருந்தது என்கிறார். உங்கள் அகத்தில் ஒரு ஐயங்கார் தானே கணக்கு பிள்ளையாக இருந்தார் என்று அடுத்து கேட்கிறார். ஆமாம் ஆமாம், ஐயங்கார் தான் இருந்தார்.
சனிக்கிழமை தோறும் தவறாமல் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் உங்கள் இல்லத்தில் முன்பெல்லாம் நடக்குமே, இப்பொழுதும் நடக்கிறதா என்று அடுத்த கேள்வியை கேட்கிறார். திக்கு முக்காடி போகிறார் இவர். எவ்வளவு ஒரு பெரிய ஞாபக சக்தி! வீட்டில் இருக்கக்கூடிய மரம், வீட்டில் வேலை பார்த்த கணக்கு பிள்ளையாக வேலை பார்த்த ஐயங்காருடைய நினைவு, வீட்டு நடுவில் இருக்கக்கூடிய முற்றம், சனிக்கிழமையானால் சகஸ்ரநாம பாராயணம் என்கின்ற அன்று நடந்த அந்த விஷயம் எல்லாம் ஏதோ பக்கத்திலே நேற்று இருந்து பார்த்தது போல உணர்ந்து கொண்டு சொல்லுவது என்பது எத்தனை ஒரு மிகப்பெரிய வியப்புக்குரிய ஒரு விஷயம். அவர் ஒவ்வொரு கேள்விக்கும் அவர் பதில் சொல்லிக்கொண்டே வருகிறார். அப்படி சொல்லிக்கொண்டே வரும் பொழுது அந்த குடும்பத்தைச் சேர்ந்தவர் சொல்லுகிறார், உங்களுக்கு ஆனாலும் மிக அதிகமான ஞாபக சக்தி, எங்களுக்கு தெரியாதது நாங்கள் மறந்து விட்டதை கூட நீங்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எங்கள் வீட்டு கொல்லையில இருந்த மாட்டை கூட நினைவில் வைத்துக் கொண்டு அது இப்பொழுது இருக்கிறதா என்று கேட்கிறீர்கள். எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது பெரியவர் சொல்றார், இதெல்லாம் ஞாபகத்தில் இருந்து என்ன பயன்? அந்த ஈஸ்வரனுடைய ஞாபகம் எப்பொழுதும் இருக்க வேண்டுமே, ஆனால் அப்படி இருப்பதில்லையே என்று ஈஸ்வரனிடம் வந்து நின்று அதை முடிக்கும் பொழுதுதான் எதற்காக அவர் இதையெல்லாம் சொன்னார் என்பது அவர்களுக்கு தெரிய வந்தது. ஆமாம், இதெல்லாம் இது ரொம்ப நம்முடைய ஞாபக சக்திக்கு இதெல்லாம் கட்டியம் கூறுகிற விஷயங்கள். ஆனால் இதையெல்லாம் விட பெரியது எது? எப்பொழுதும் அந்த ஈசனுடைய நினைப்பு, அந்த இறைவனுடைய நினைப்பு நம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அவனை எந்த நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. இவைகளை மறந்துவிட்டால் தோஷமில்லை. இவைகளில் ஒன்று தெரிந்து ஒன்று தெரியாமல் போனால் பாதகம் இல்லை. ஆனால் இதையெல்லாம் பாழும் இந்த மனதிற்கு, அவர் சொல்றார், பாழும் இந்த மனதிற்கு அந்த இறைவன் நினைப்பு எப்பொழுதும் இல்லையே. சமயத்தில் அதை மறந்துவிட்டு பல காரியங்களை நாம் செய்யும்படி ஆகிவிடுகிறதே, நீ இதை போய் பாராட்டுகிறாயே. ஒரு சந்திப்பு, ஒரு சந்திப்பை ஒட்டி ஒரு சிந்திப்பு, அந்த சிந்திப்புக்குள்ளே நமக்கு எப்பேற்பட்ட செய்தி, நம்ம எவ்வளவு பெரிய அளவில் வியக்க வைக்கிறது. இதை போகிற போக்கில் சொல்லிவிட்டு போய்விட்டார் பெரியவர். ஆனால் ஈஸ்வர ஞாபகம் என்பது எத்தனை பெரியது, அது எப்பொழுதும் இருக்க வேண்டும். நம் மனசுக்குள்ளே சதா நாம் என்னதான் காரியமாற்றிக் கொண்டிருந்தாலும் அதையெல்லாம் ஈஸ்வரார்ப்பணம் என்று அர்ப்பணிக்கிற உணர்வு, அந்த ஒரு பக்தி பாவம் இருக்கிறதே, அது நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும் என்பதைத்தானே இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. பெரியவருடைய வாழ்க்கையில தான் இந்த மாதிரி எத்தனை அற்புதமான சம்பவங்கள். தொடர்ந்து சிந்திக்கலாம்.